வணக்கம். உங்களை உங்கள் கையளவு சொல்லும். கையளவு ஒருவரை பற்றி என்ன சொல்கிறது என்றுதான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒருவரது கையளவை சரியான முறையில் அளவீடு செய்ய வேண்டும். கீழே நீளமான மற்றும் குட்டையான கைகளை கொண்டவர்களின் குணநலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதை எப்படி அளக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு சிறு படம். இந்த படத்தில் உள்ளது போல் நாம் அளந்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது நீளமான கையா அல்லது குட்டையான கையா என்பது நமக்கு தெரியும். வலது கையை நீட்டி இடது கையின் பெருவிரலை முழங்கை முனையில் வைத்து நடுவிரலால் மணிக்கட்டை தொட வேண்டும். இப்படி செய்யும்போது மணிக்கட்டை எளிதில் தொட முடியாவிட்டால் அவர்களுக்கு நீளமான கைகள் என்று அர்த்தம். அதுவே எளிதில் தொடுமாறு இருப்பின் குட்டையான கைகள் என்று அர்த்தம். சவால்கள். குட்டையான கைகளை கொண்டவர்கள் மிகவும் துணிச்சலானவர்கள். வாழ்வில் பல துணிச்சலான காரியங்களில் ஈடுபடுவார்கள். மேலும் நிறைய சவால்களை எதிர்கொள்வார்கள். நடைமுறைக்கேற்ற இயல்பு. குட்டையான கைகளை உடையவர்கள் நடைமுறைக்கேற்ற இயல்பை கொண்டவர்களாக இருப்பர். எந்த ஒரு பிரச்சனைக்கும் நேரடி அணுகுமுறையின் மூலம் உடனடி தீர்வு காண்பார்கள். நேர்த்தியவாதியான நீளமான கைகளை கொண்டவர்கள் எதிலும் கச்சிதமாக இருக்க நினைப்பார்கள். அதாவது எந்த ஒரு செயலையும் சரியான நேரத்தில் செய்து முடிப்பதில் உறுதியாக இருப்பார்கள். சொல்லப்போனால் இத்தகையவர்கள் ஓர் ஆற்றல் மிக்க தொழிலாளி ஆவர். சென்சிட்டிவ் நீளமான கைகளை கொண்டவர்கள் அதிக உணர்ச்சி வசப்படுவார்கள். மற்றவர்கள் மீது மிகுந்த அன்புடன் இருப்பார்கள். இவர்களுக்கு பிடித்தவர்கள் சிறிது மனக்காயத்தை ஏற்படுத்தினாலும் அதை அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாத அளவில் சென்சிட்டிவ் ஆனவர்கள். ஒருவரது உள்ளங்கையின் வடிவமும் மிக முக்கியமானது. கை ஜோசியம் பார்ப்பவர்கள் உள்ளங்கையின் வடிவத்தை கொண்டுதான் ஒருவரை பற்றி கூறுகின்றனர்கள். சதுர வடிவ உள்ளங்கை. ஒருவருக்கு சதுர வடிவில் உள்ளங்கை இருந்தால் அவர்கள் கணித மேதை மற்றும் உள்ளுணர்வு கூறுவதை கேட்காமல் தர்க்க ரீதியாக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார்கள். ஒருவருக்கு நீளமான கையுடன் சதுர வடிவ உள்ளங்கை இருப்பின் அவர்கள் மிகவும் சென்சிட்டிவாகவும் துணிச்சலானவர்களாகவும் இருப்பர். செவ்வக வடிவ உள்ளங்கை. செவ்வக வடிவ உள்ளங்கையை கொண்டவர்கள் சதுர வடிவ உள்ளங்கையை கொண்டவர்களைப் போல் அல்லாமல் உள்ளுணர்வு கூறுவதற்கு ஏற்ப நடப்பார்கள். அதன் மூலம் தங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு காண்பார்கள். நீளமான விரல்களை கொண்டிருந்தால் அது பொறாமை குணத்தை குறிக்கும். அதுவே குட்டையான விரல்கள் இருப்பின் ஒரு நல்ல தலைவருக்கான குணம் கொண்டிருப்பதை குறிக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.